கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாத்திராகம புஸ்தகத்திலே 20ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்ப நினைப்பாயாக, ஆசரிக்க நினைப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொள்ள வேண்டும். ஓய்வு நாளை ஆசரிக்க நினைக்கணும். பிறகு பரிசுத்த அலங்காரத்தோடு நாம் தொழுது கொள்ளணும். சபை கூடுதலை விரும்ப வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, ஓய்வு நாள் நாம் எப்படி ஆசரிக்கிறோம்? பரிசுத்தத்தோடு ஆசரிக்கிறோமா? ஆலயத்துக்கு வருகிறவர்கள் ஆலயத்துக்குள்ளே உட்கார்ந்து ஆண்டவரை தொழுது கொள்ளணும். பயபக்தியோடு அவரை தொழுது கொள்ளணும். அவர் பீடத்தில் இருக்கார் என்ற நினைப்போடு நாம் என்ன செய்யணும்? உண்மையாய் ஆராதனை செய்யணும். ஆனால் எல்லாரும் அங்கங்கே வெளியே நின்றுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு ஏனோ தானோ, அம்மா கூப்பிட்டாங்க, அப்பா கூப்பிட்டாங்க, யாரோ கூப்பிட்டாங்க, நம்ம போகணுமே அப்படின்ற வேண்டா வெறுப்பாக வரக்கூடாது. அதில் ஒரு ஆர்வம், சபை கூடுதலை என்ன செய்யணும்? விரும்பணும். விரும்பணுன்னா எவ்வளோ ஆசையாக விரும்பணும் தெரியுமா? இப்போ நீங்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா விரும்பி போவீங்க. ஏதோ ஒரு உங்களுக்கு பிடிச்சமான காரியத்தை என்ன செய்வீங்க? விரும்பி செய்வீங்கள்ல. அங்கே எப்படி இருப்பீங்க? அதே பரவசத்தோடு அதற்கு மேலேயே என்ன செய்யணும்? ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைக்கணும். பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொள்ளணும். சபை கூடுதலை மெயினாக நாம் விரும்பணும். ஆலயத்தில் நாம் என்ன செய்யணும்? சத்தியத்தை கேட்க தான் வந்திருக்கோம். அப்போ நம்ம சத்தியத்தை கேட்கணும் இல்லை? வெளியே நின்றுக்கிட்டு வேண்டா வெறுப்பாக நாம் கேட்கக்கூடாது. ஆண்டவருக்கு அது பிடிக்காது. உங்களுக்கு அது அழகு இல்லை. ஒரு ஒரு எப்படி நீங்கள் நடந்துக்கிறீங்க? இப்போ ஒரு ஆசிரியரோ ஒரு உங்கள் வீட்டில் ஏதோ ஒன்றுன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்களா? அப்போ கடவுள் முன்னாடி நாம் எப்படி இருக்கணும்? பயபக்தியாக இருக்கணும்ல. அந்த இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? கட்டளையிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நாலாவது கட்டளை இதுதான். அதனால் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க. ஆலயத்துக்கு சில போகிறதே கிடையாது. ஆலயத்துக்கு போகாமலே வீட்டிலே இருக்கிறாங்க. அதை செய்யாதீர்கள். சபை கூடுதலை என்ன செய்யுங்க? விரும்பி போங்க. ஓய்வு நாளை ஆண்டவர் சொன்ன மாதிரி என்ன செய்யணுமா? ஆண்டவர் தொழுது கொள்கிற நாள் இல்லையா? சபையில் இருக்க எல்லா ஜனங்களும் ஒருமித்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கைத்தட்டி ஆராதனை செய்து அவருடைய சத்தியத்தின் வேதத்தை என்ன செய்வாங்க? ஊழியர்கள் சொல்லும் போது சரியாய் கேட்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நாமளும் வேதத்தை வாசித்து அதன்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சரிங்களா? Thank you.